மனிதன் இயற்கையோடு வாழாமல் இயற்கைக்கு எதிராக வாழ்ந்ததன் விளைவு. நம்மளாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்மள 100ல் 99 பேர், நான் உட்பட, நாம் சொல்கிற முதல் வார்த்தை, ஐயோ வெயில் தாங்க முடியல, வெயில் தாங்க முடியல, அனலாக கொதிக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழகம், நம்ம கோயம்புத்தூர் எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்கள். எல்லா ஊரும் வேறு மாதிரி இருக்கும். இங்கே எவ்வளோ வெயில் அடித்தாலும் அன்றைக்கி சாயந்தரம் அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு சில்னஸ், அந்த ஊட்டியினுடைய ஒரு தாக்கம் எப்போவுமே கோயம்புத்தூரில் இருக்கும். அப்படிப்பட்ட ஊர் இன்றைக்கி எப்படி இருக்குது தெரியுங்களா? என்ன சொல்லலாம், எங்கே போனாலும், நகரமாக இருக்கட்டும் அல்லது கிராமமாக இருக்கட்டும், எங்கே போனாலும் இந்த வெயிலினுடைய கொடுமை இருக்குது. இதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லைங்க. யாரெல்லாம் ஐயோ வெயில், ஐயோ வெயில் தாங்க முடியலன்னு சொல்கிறோமோ நம்ம ஒவ்வொருத்தவங்களும் காரணம். இயற்கையோடு சேர்ந்து வாழாமல் இயற்கைக்கு எதிராக இயற்கையை அழிச்சிட்டு நாமெல்லாம் வாழலாம் அப்படின்னு சொல்லி நாம் முடிவு பண்ணதோட விளைவு தான் வீடு கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு இருக்கிற மரங்களை பூரா வெட்டிட்டோம். ஒரு காலத்தில் கோயம்புத்தூரில் எங்கே திரும்பினாலும் அழகழகான மரங்கள், ரோடு முழுக்க புளிய மரமாக இருக்கும், கிராமங்கள் முழுக்க பச்சை பசேர்னு இருக்கும். இப்போ எங்கே திரும்பினாலும் மரங்களை பார்க்குறதுங்கிறது ரொம்ப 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 அதிசயமாக இருக்குது. இனி ஒரு பக்கம் இயற்கை வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு மலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டுருக்கு. இனி ஒரு பக்கம் பூமி தாய் போர் போட்டு இருக்கிற தண்ணியை முழுக்க எடுத்துட்டோம். இன்றைக்கு மழை இல்லை. அதனால் அதனுடைய விளைவு இன்றைக்கு இவ்வளோ பெரிய கொடுமையான வெப்பம். நாம் தாங்கிடுவோம், நம்ம இளைஞர்கள் ஓரளவுக்காவது தாங்கிக்குவோம். பெரியவர்களும் குழந்தைகளும் இந்த வெயில் நிச்சயமாக தாங்க மாட்டாங்க. நாம் தான் தப்பு பண்ணோம், அரசாங்கம் தப்பு பண்ணியிருக்கு, நாமளும் தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்கு நம்ம துணை போயிருக்கோம். நாமெல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறோமோ, இனி வருடத்துக்கு ஒரு மரமாவது நட முயற்சி பண்ணுவோம். குறைந்தபட்சம் நம்ம வீடுகளில், நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏதாவது மரங்களையாவது பராமரிப்போம். தேவை அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத மரங்களை வெட்டுறதை தவிர்க்கலாம். தேவைக்கு அதிகமாக போர் போடுறதை நாம் நிப்பாட்டணும்னு சொன்னாலே இந்த சூழ்நிலை மாறும். தயவு செய்து எதிர்கால தலைமுறை, நம்ம வாழ்கிற நாமளாக இருக்கட்டும் அல்லது எதிர்கால தலைமுறையாக இருக்கட்டும், நிம்மதியாக வாழணும்னு சொன்னால் மரம் தேவை, மழை தேவை, தண்ணீர் தேவை. அப்போ இந்த தண்ணீரும் மழையும் மரமும் தேவை அப்படின்னு சொன்னால் நமக்கு இயற்கையை நேசிக்கிற தன்மையும் மனிதநேயமும் தேவை. அதனால் மனிதநேயத்தினுடன் இந்த இயற்கையும் நாம் நேசிப்போம் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் Guna. நன்றி, வணக்கம்.